தமிழ்நாட்டில் பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்வதற்கு மாநில அரசு தடை விதித்திருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். பஞ்சு மிட்டாயில் பல்வேறு உடல் நலத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ரசாயன கலப்பு இருப்பதாக செய்திகள் வெளியான நிலையில் தற்பொழுது அதற்கான தடையை மாநில அரசு விதித்திருக்கிறது. ஏற்கனவே புதுச்சேரியில் அதற்கான தடை விதிக்கப்பட்ட நிலையில் அதனைத் தொடர்ந்து தற்போது தமிழ்நாட்டிலும் பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு மாநில அரசு தடை விதித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் தமிழரசியிடம் கேட்கலாம். தமிழரசி, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, புதுச்சேரியில் பஞ்சு மிட்டாயில் புற்றுநோயை உருவாக்கும் ரசாயனம் இருப்பது கண்டறியப்பட்டு புதுவையில் ரசாயனம் கலந்த பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் விற்பனை செய்யப்படும் பஞ்சு மிட்டாய்களை பொதுமக்கள் விடுத்த கோரிக்கை ஏற்று சென்னை மெரினாவில் விற்பனை செய்யப்படும் பஞ்சு மிட்டாய்களை பறிமுதல் செய்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதன் மாதிரிகளை உணவு பகுப்பாய்வு கூட்டத்திற்கு பரிசோதனைக்காக அனுப்பியிருந்தனர். இந்த நிலையில் இன்று மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் பஞ்சு மிட்டாயில் புற்றுநோயை உண்டாக்கும் வேதிப்பொருட்கள் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதால் தமிழகத்தில் பஞ்சு மிட்டாய் விற்பனை தடை செய்யப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பஞ்சு மிட்டாயில் புற்றுநோயை உண்டாக்கும் வேதிப்பொருட்கள் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதால் இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும், பஞ்சு மிட்டாய் மற்றும் நிறமூட்டப்பட்ட மிட்டாய் வகைகளை உணவு அரசு உணவு பகுப்பாய்வு கூடத்தில் ஆய்வு செய்ததில் ருமடைன் எனப்படும் செயற்கை நிறமூட்டி சேர்க்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாகவும், இது உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள் சட்ட படி குறைவான மற்றும் பாதுகாப்பற்ற உணவு என உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. எனவே உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள் சட்டம் இரண்டாயிரத்தி ஆறின் படி ரோடமைன் பி எனப்படும் செயற்கை நிறமூட்டியை கொண்டு உணவுப் பொருட்கள் தயாரித்தல், பொட்டலமிடுதல், இறக்குமதி செய்தல், விற்பனை செய்தல், திருமண விழாக்கள் மற்றும் பொது நிகழ்வுகள் ஆகியவற்றில் பறிமுதல் ஆகியவை உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள் சட்டத்தின்படி தண்டனைக்குரிய குற்றம் என்றும், மேலும் இது குறித்து ஆய்வு செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர் அவர்களால் அனைத்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்திருக்கிறார். அபிநயா
தமிழரசி, இப்ப இந்த தடை எப்போதிலிருந்து அமலுக்கு வருகிறது என்ற தேதி எதுவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறதா?
அபிநயா இது எப்போதிலிருந்து தடை என்று தேதி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் தமிழகத்தில் பஞ்சு மிட்டாய்க்கு தடை என்று அறிவிப்பு வந்திருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாக ஆய்வு செய்து பஞ்சு மிட்டாய்களின் தரத்தை ஆய்வு செய்து அதில் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய, புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் இருப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதன் அடிப்படையில் இந்த தடை உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த உத்தரவு, அதாவது அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இது உடனடியாக அமலுக்கு வரும் என்றே எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் இதில் வேதிப்பொருட்கள் இருப்பதும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ரசாயனம் இருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. எனவே இது அறிக்கை வாயிலாக அமைச்சர் கூறியிருப்பதன் அடிப்படையில் இது இந்த தடை உத்தரவு என்பது உடனடியாக பொருந்தும் என்றே கூறப்படுகிறது. மேலும் அனைத்து பகுதிகளிலும் இது தொடர்பாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து அவ்வாறு விற்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் இந்த அறிக்கையின் வாயிலாக உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அபிநய்,
ஒருவேளை அஹ், தடையை மீறி விற்றால் அவர்கள் மீதான நடவடிக்கை என்ன என்பதற்கான வழிமுறைகளும் கொடுக்கப்பட்டிருக்கா?
ஆஹ் இந்த குறிப்பாக இது உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள் சட்டம் இரண்டாயிரத்தி ஆறின் படி இது தண்டனைக்குரிய குற்றம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பாக உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள் சட்டம் இரண்டாயிரத்தி ஆறின் படி கடுமையான நடவடிக்கை எடுக்க அனைத்து உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர் அவர்களால் அனைத்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கும் உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதன் அடிப்படையில் இந்த தடையை மீறி யாரேனும் இந்த வேதிப்பொருட்கள் ரசாயனம் கலந்த பஞ்சு மிட்டாய்களை விற்கும் போது அவர்கள் மீது அந்த உணவுப் பொருட்களை பதி பறிமுதல் செய்து ஆஹ் கடுமையான நடவடிக்கை எடுக்கவும் இதன் மூலமாக உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆஹ் பொதுமக்களும் இந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தனர். குறிப்பாக புதுச்சேரியில் இந்த இது கண்டறியப்பட்டதிலிருந்து தமிழகத்திலும் பொதுமக்கள் தரப்பிலிருந்து இது போன்ற கோரிக்கைகள் என்பது எழுந்து வந்தன. இந்த நிலையில் ஆய்வுக்கு பிறகு தற்போது தமிழக அரசானது இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி தமிழரசி.